அதே போல் ஆன்மீகத்தில் தினசரி நாம ஜபம் செய்யணும். கலியுகத்தில் நான் அதை பண்ணேன், அதை தியானம் பண்ணேன், இந்த பண்ணேன்னு எல்லாம் ஒரு வேலைக்கு ஆகாது. இங்கே எத்தனை பேரோ வர்றாங்க, அவங்களுக்கு அவங்க ஒருத்தரும் ஸ்டடியாக இல்லை. அதனால் பகவானுடைய நாமத்தை சொல்லுங்கள். யோகி ராம் சுரத்குமார் வர்றவங்களுக்கெல்லாம் மந்திர உபதேசம் நிச்சயம் கொடுத்து நடக்குது. அதனால் எல்லாருக்கும் உலக மக்கள்லாம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நோய் தொற்றிலிருந்து நீங்கி பலருக்கும் பலவிதமான பிரச்சனை, பிரச்சனை இல்லாத ஆட்களே இல்லை, அத்தனையும் பகவான் நீக்கி பூரண சுகம் கொடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும், அதே போல் அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து கொடுத்து குழந்தைகள்லாம் நல்ல கல்வியில் உயர்ந்தவர்களாக, நினைத்த துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக ஆக்கி சகல சௌபாக்கியமும் கொடுக்கணும். அதே போல் நம்ம பல அன்பர்கள் பல தொல்லை, கடன் தொல்லை, கடன் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சுருக்காங்க, இருந்தாலும் கடன் பிரச்சனை. அதுக்கு அவங்க நியாயமாக கேட்குறது, எங்கள் நிலத்தை விற்று அந்த கடத்தை அடங்கி பகவானேன்னு கேட்குறாங்க. அதை அந்த மாதிரி பண்ணி கொடுங்க சுவாமி. இதுவே எங்கள் பிரார்த்தனை. பிரார்த்தனையை ஏற்று அருளை வேண்டுகின்றோம். தினசரி இந்த பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே ஃபோன், ஒரு 10-20 ஃபோன், எல்லாம் வெளிநாட்டு ஃபோன். சாமி ரொம்ப கஷ்டப்படுறோம், அப்படி இருக்கோம், இப்படி இருக்கோம், ஆனால் பணங்கள் வந்தாலும் எங்களுக்கு மிச்சமில்லை, நாங்கள் கஷ்டப்படுறோம், மனதளவில் நோய் தொற்று இருந்து நாங்கள் மீட்டு வரணும் அப்படின்னு பலரும் கேட்டு பலருக்காக வேண்டி பேசுவோம். அது ஈரோட்டிலேருந்து ஒரு அம்மா பேசுனாங்க, கோபிச்செட்டி பாளையத்தில் இப்படி இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் உங்களுடைய டெய்லி அந்த வீடியோஸை பிரார்த்தனையை கேட்டோம், எங்களுக்காக வேண்டி எங்கள் குழந்தைக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லி ஆன் the ஸ்பாட்டில் பிரார்த்தனை. உடனே நாளைக்கு நாளை கழிச்சு இல்லை, ஃபோன்லேயே அவங்களுக்கு அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு நாங்கள் செல்வகுமார் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பார், மதுரையை தாண்டி போய்கிட்டு இருப்போம், திடீர்னு ரெண்டு கால் வரும், அந்த இடத்துல பிரார்த்தனை அது சாமி நடத்தி கொடுத்தார். ஏன்னா whole universe is in his hand, all stars எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அதனால் பகவானுடைய திருநாமம் நம்மை காப்பாற்றும், நம்மளை வழிநடத்தும். அதனால் பகவானுடைய நாமத்தை மட்டும் விட்டுறாங்க. ரொம்ப இன்டென்சிவாக சொல்லணும், எல்லாம் உருகி கேட்டீங்கன்னா எல்லா காரியங்களும் நடத்திடுவார் என்று கூறி பாத யாத்திரையில் பற்றி பாத யாத்திரையெல்லாம் நடந்துட்டு அதை போல் எல்லா ஆண்டுகளும் இந்த பாத யாத்திரத்தை நல்ல முறையில் நடக்க அவங்களுக்கு ஆக்கமும் சந்திரா டிரான்ஸ்போர்ட்டுக்கும் சந்திரசேகர் அவர்களுக்கும் சசிரேகா அவர்களுக்கும் அவருடைய குழந்தைகளுக்கும் நல்ல ஆக்கம் ஊக்கமும் கொடுத்து எல்லா பல ஆண்டுகளாக 1000 ஆண்டுகள் வாழும் என்றார். தலைமுறை தலைமுறையாக இது நடக்கும். சாமி அந்த மாதிரி இதை பற்றி சொன்னதில்லை. 1000 ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் தன்னுடைய அருளாட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அதை புரிஞ்சு எல்லாரும் வந்து சாமிகிட்ட சரணாகதி அடைங்க. சாமி விக்கிரகத்தை முன்பு வந்து உங்கள் பிரார்த்தனையை சொல்லுங்கள், எல்லாம் நடத்தி கொடுப்பார் என்று கூறி எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்,
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.